வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். பாடசாலைகளில் இடம்பெறும் விசேட நிகழ்வுகளுக்கு பெற்றோரிடம் பணம் அறிவிக்கக்கூடாது. டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. புலமைப்பரிசில் வினாத்தாள் கசிந்தமை குறித்து ஆராய 7 பேர் கொண்ட குழு நியமனம். இஸ்ரேல் தாக்குதலில் ஹெஸ்புல்லா அமைப்பின் தலைவர் பலி. இனி விரிவான செய்திகள். பாடசாலைகளில் இடம்பெறும் விசேட நிகழ்வுகளுக்கு பெற்றோர்களிடமிருந்து பணம் அறவிடக்கூடாது என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அனைத்து மாகாண கல்வி செயலாளர்கள், வலய கல்வி அதிகாரிகள், பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்ட தரப்பினருக்கு இது தொடர்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலைகளில் இடம்பெறும் சிறுவர் தினம், ஆசிரியர் தினம் போன்ற விசேட நிகழ்வுகளுக்காக பெற்றோரிடமிருந்து பணம் அறவிடுவது தொடர்பில் கல்வி அமைச்சுக்கு முறைப்பாடு கிடைக்கப்பெறுவதால் இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 39,137 பேர் டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதிகளவான டெங்கு நோயாளர்கள் மேல் மாகாணத்திலேயே பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி மேல் மாகாணத்தில் 16,463 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அந்த பிரிவு தெரிவித்துள்ளது. அதே நேரம் டெங்கு நோயினால் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 19 பேர் பலியாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. ஐந்தாம் தர புலமை பரிசில் வினாத்தாள் கசிந்த சம்பவம் தொடர்பில் ஆராய்வதற்கான 7 பேர் கொண்ட சுயாதீன விசாரணை குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சின் செயலாளர் திலகா ஜெயசுந்தரவினால் இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. சுயாதீன விசாரணை அதிகாரிகளும் சுயாதீன கண்காணிப்பு அதிகாரிகள் குழாம் அந்த குழுவில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. குறித்த குழுவில் விசாரணை அறிக்கை உடனடியாக சமர்ப்பிக்குமாறு பிரதமர் பணிப்புரை விடுத்துள்ளதாகவும் கல்வி அமைச்சின் செயலாளர் திலகா ஜெயசுந்தர தெரிவித்தார். சந்தையில் மரக்கறிகளின் விலை சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. இதன்படி கேரட், போஞ்சி, கோவா, வெண்டைக்காய் மற்றும் பூசணிக்காய் உள்ளிட்ட மரக்கறிகளின் விலை வீழ்ச்சியடைந்துள்ளதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கமைய கொழும்பு மெனிங் சந்தையில் 1 கிலோகிராம் போஞ்சி 200 ரூபாவாகவும் 1 கிலோகிராம் கேரட் 150 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. அத்துடன் 1 கிலோகிராம் கோவா 220 ரூபாவிற்கும் 1 கிலோகிராம் கத்தரிக்காய் 200 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் 1 கிலோகிராம் கத்தரிக்காய் 200 ரூபாவும் ஒரு கிலோகிராம் பூசணிக்காய் 60 ரூபாவாகவும் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். பெய்ரூட்டில் இஸ்ரேலினால் நேற்று முன்தினம் நடத்தப்பட்ட தாக்குதலில் ஹெஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் கூறுகின்றன. எனினும் ஹெஸ்புல்லா அமைப்பின் இது தொடர்பில் எந்தவொரு அறிவிப்புகளையும் இதுவரையில் வெளியிடவில்லை. தெற்கு பெய்ரூட்டில் நேற்று காலை வரை வான்வழி தாக்குதல்கள் தொடர்ந்தும் நடத்தப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. லெபனானிலிருந்து ஏவப்பட்ட ஏவுகணைகளை கண்டறிந்த பின்னர் பெக்கா பள்ளத்தாக்கில் உள்ள இலக்குகள் மீது தாக்குதல்களை நடத்துவதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. கடந்த திங்கட்கிழமை முதல் லெபனானில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் சுமார் 800 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.